அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சரிசியில் நம்ம வழக்கமாக இடியப்பம் செஞ்சு சாப்பிடுவோம் அந்த மாவில். அதுக்கு மாறாக நம்ம இப்போ வயதானவர்கள், கால் வலி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பச்சரிசி வந்து அதிகமாக சேர்த்துக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசியில் இடியப்பம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் அந்த இட்லி அரிசியை வாங்கி நல்லா கழுவி காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து திரித்து வாங்கி பவுடராக வச்சுக்கிறணும். நல்லா நைஸான பவுடராக அரைச்சி வாங்கி வச்சுக்கணும். இப்போ ஒரு நபருக்கு தேவை அப்படின்னா ஒரு 2 கரண்டி மாவு போட்டால் போதும். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போல் மாவை நம்ம எடுத்துட்டு நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய, குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி, குளிர்ந்த தண்ணி தான். வெந்நீர்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. வெந்நீர் ஊற்றி பிசையணும்னு விருப்பப்படுறவங்க பிசைஞ்சுக்கலாம். நம்ம குடிக்கிற தண்ணியை ஊற்றி பிசைஞ்சாலே போதுமானது. தேவையான அளவு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் நம்ம இப்படி கை வச்சு அமுக்குனா அமுங்குற அளவுக்கு அந்த பதத்துக்கு நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி நல்லா சூடேறின பின்னாடி இங்கே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இட்லி ஊற்றுற அந்த தட்டை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இடியப்ப உரலில் விட்டு நாம் அதை இடியப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போது நம்ம அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் மீடியமாக நம்ம வச்சுக்கிட்டா போதுமானது. நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க இந்த இடியப்பத்தை எடுத்து உள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதும். ரொம்ப அருமையான இடியப்பம் நமக்கு ரெடி ஆயிரும். வேக வச்ச அந்த இடியப்பத்தை வெளியில் எடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு அப்புறம் நம்ம கையால் உதுத்து விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் தேங்காய் பூ துருவல் சேர்த்துக்கிட்டு இனிப்புக்கு நம்ம கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ அல்லது ஜீனியோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் அதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சில பேர் வந்து கறி குழம்பு, மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.